மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு பெற்றனர். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் குத்தாலம், மணல்மேடு, செம்பனார்கோவில், தரங்கம்பாடி, சீர்காழி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று கூட்டணி கட்சிகளான தமிழ் மாநில காங்கிரஸ், IJK போன்ற கட்சிகளின் நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு பெற்றார். மேலும் நாளை மறுநாள் நடைபெறும் வேட்புமனு தாக்கல் செய்யும் நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என அனைவருக்கும் மா.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார்.
இந்த அரிய வாய்ப்பை எனக்கு அளித்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து நிலை தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி தொகுதியில் உள்ள கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களை சந்தித்துவிட்டு உங்கள் மத்தியில் பேட்டியெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். கும்பகோணத்திலே 110 கோடி ரூபாய்க்கு ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அதே போல மயிலாடுதுறையிலும் ஏகப்பட்ட குறைகள் உள்ளது. அதையெல்லாம் நம்முடைய பிரதமர் அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நிச்சயம் செய்வார்.
கடலூர் தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் திரைப்பட இயக்குநர் தங்கர் பச்சானின் அறிமுகக் கூட்டம் மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி தலைமையில் நடைபெற்றது. வன்னியர் சங்க தலைவர் பூதா அருள்மொழி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தேர்தலில் வெற்றி பெற்று NLC நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உரிய நீதியை பெற்றுத் தருவேன் என தங்கர் பச்சான் உறுதிபட கூறினார்.
இது இவங்க அரசியல் பிழைப்புக்காக திரும்ப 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 பொய்யை சொல்லி சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கேவலமான வேலை. வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்னு யாருக்கு தரீங்க? எல்லாமே போச்சு. இந்த மக்களுக்கு இருக்கிற தொழில் என்ன? நீங்க உங்களுக்கு அரசியல் தொழில் இருக்கு, கோடி கோடியா எல்லா நாட்டிலையும் குவிச்சு வச்சிருக்க எல்லாரும். என் மக்கள் எங்க போகும்?
ஆரணி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் கணேஷ்குமாரின் அறிமுக கூட்டம் மயிலம் சட்டப்பேரவை உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் களையூரில் நடைபெற்றது. பாமக வேட்பாளர் கணேஷ்குமாருக்கு கூட்டணி கட்சியினர் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். இதேபோல் செஞ்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு ஆரணி வேட்பாளர் கணேஷ்குமார் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்.
இப்பொழுதும் அதே போல்தான் நாங்கள் ஒரு மாற்றத்திற்கான ஒரு அணியை அமைத்து மாற்றத்தை விரும்புகின்ற தலைவர்கள் அனைவரும், இன்னும் சொல்ல போனால் பாதிக்கப்பட்ட தலைவர்கள் அனைவருமே ஒன்றாக இருந்து இந்த நேரத்தில் இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தருணத்தில் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்களின் தலைமையின் கீழ் நாங்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்றைக்கு நேற்றல்ல 10 ஆண்டு காலமாக நாங்கள் மத்திய அரசுல பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன், வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினருடன் சென்று உத்திரமேரூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனிடையே தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் முனைவர் சௌமியா அன்புமணியை வெற்றி பெற வேண்டி மேட்டூர் பகுதியில் உள்ள கோவில்களில் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம், மாவட்ட செயலாளர் ராஜசேகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதனையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜக, அமமுக, IJK உள்ளிட்ட கட்சிகளின் நிர்வாகிகளுடன் தேர்தல் பணிகள் குறித்து பாமக நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொண்டனர்.